2016 டிசம்பர் மாதம் நம்மளுடைய மதிப்பிற்குரிய அம்மா என்று மரியாதையுடன் அனைவராலும் அழைக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைந்தார் என்பது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே வந்துட்டு வருத்தமான விஷயம் தாங்க. அதுல எந்த ஒரு மாற்ற கருத்துமே கிடையவே கிடையாது. அவங்கள மாதிரி ஒரு தைரியமான முதல்வர் இதுக்கப்புறமா நம்மளோட தமிழ்நாட்டுக்கு கிடைப்பாங்களா அப்படின்றது கூட கொஞ்சம் சந்தேகமான விஷயம் தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய மரணத்துல பல மர்மங்கள் ஒளிந்திருப்பதாக தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு இன்றளவுக்கும் வந்துட்டு நம்பி வந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போலக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயம் இது வரைக்கும் மக்கள் யாருக்குமே வந்துட்டு வெளிப்படையா தெரியவே இல்லைங்க. இதுல வந்துட்டு நிறைய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு அவங்களுடைய மரணத்துல மர்மம் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, நீதிமன்ற நீதிபதி கூட வந்துட்டு அவங்களுடைய கேஸை சிபிஐக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இதுக்கு நடுவுல வந்துட்டு கௌதமி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, எனக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் மரணத்துல சந்தேகம் நிறைந்திருப்பதாகவும் அதை வந்துட்டு நீங்க தான் வந்துட்டு வெளிப்படுத்தணும் அப்படின்னு நரேந்திர மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்ததா வந்துட்டு செய்திகள்லாம் வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. ஆனா இது முற்றிலும் வந்துட்டு கௌதமி ஒரு பப்ளிசிட்டிக்காக செஞ்ச விஷயம் அப்படின்னு இப்போ சமூக வலைதளத்துல ஒருத்தர் ரொம்ப வெளிப்படையா சொல்லி வந்துட்டு இருக்காருங்க. ஆமாங்க, நம்மளுடைய முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவை வந்துட்டு தவறாக பயன்படுத்தி இருக்காங்க கௌதமி, அதாவது அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட RTIல ஒரு கேள்வி வந்துட்டு நம்மளுடைய நரேந்திர மோடிக்கு போயிருக்கு. அதாவது இந்த மாதிரி கௌதமி வந்துட்டு உங்களுக்கு லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருந்தாங்களா அப்படின்னு சொன்னப்ப நரேந்திர மோடி ஆபீஸ்ல இருந்து அப்படி எந்த ஒரு லெட்டருமே எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இது குறித்து கௌதமி கிட்ட ஒரு நிகழ்ச்சி நப்ப கேட்ட போது அவங்க பதிலளிக்கிறதுக்கும் மறுத்திருக்காங்க. இதுவே வந்துட்டு இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சான்றா அமைந்து வந்துட்டு இருக்கு. இதனால வந்துட்டு அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவை வந்துட்டு கௌதமி தன்னோட புகழுக்காகவும் பப்ளிசிட்டிக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லி வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்காக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.